எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் 666 mantra YouTube சேனலுக்கு வரவேற்பதில் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனல் மூலமாக ஆன்மீகம் சார்ந்த பல அரிய பதிவுகளை பதிவேற்றம் செய்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் இந்த வீடியோ பதிவில் நாம் என்ன ஒரு ஆன்மீக தகவலை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வரக்கூடிய 2025ஆம் ஆண்டு புத்தாண்டின் முதல் நாள் இந்த ஒரு பரிகாரத்தை நீங்கள் செய்தீர்கள் என்று சொன்னால் எவ்வளவு கடன் பிரச்சனையாக இருந்தாலும் உங்களுக்கு அது தீரும். அது என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ பதிவில் ரொம்ப விளக்கமாக பார்க்க போகிறோம். பதிவை முழுமையாக பாருங்கள். அது இந்த கடன் பிரச்சனை அப்படிங்கிறது இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் மிகப்பெரிய அளவில் எல்லாருக்குமே இருக்குது. கடன் பெற்றதால் கலங்கி நின்றான் இலங்கை வேந்தன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கடன் அப்படிங்கிறது ஒருவரினுடைய வாழ்க்கையை ஒருபோதும் உயர்த்தாது. அவசியமான கடன், அவசியமில்லாத கடன் என்று கடன்களை பிரித்தாலும் கூட இந்த கடன் அப்படின்னா அது ஒரு டேஞ்சரான விஷயந்தான். இன்றைக்கி ஒரு 1000 ரூபாய் வாங்கி அதனால் நாம் உயரலாம். ஆனால் நாளைக்கு அதே கடன் தான் உங்களை அதிக தொகை வாங்க வைத்து உங்களை நஷ்டமாக்க செய்யும். ஸோ கடன் என்பது வாங்குவது குற்றமா அப்படின்னு கேட்டால் குற்றம் தான். கடன் வாங்கக்கூடாது. இந்த கடனை வாங்கவும் கூடாது, கொடுக்கவும் கூடாது. இப்போது இந்த கடனை நாம் வாங்கிட்டோம், அதுக்கான தொகையை திருப்பி கொடுக்க முடியாமல் தவிச்சுக்கிட்டு இருக்கிறோம், கஷ்டத்தில் இருக்கிறோம். அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்குறவங்க நிறைய பேர். அதுக்கான சொல்யூஷனை தான் இந்த வீடியோ பதிவில் நான் விளக்கமாக சொல்ல போகிறேன். அதாவதுங்க, இந்த 2025ஆம் ஆண்டு உங்களுக்கு இருக்கிற கடன் பிரச்சனை முழுவதும் தீரணும். ஃபஸ்ட்டு விஷயம், எவ்வளவு கடன் வாங்கியிருந்தாலும் அது அத்தனையும் கதிரவனை கண்ட பனி போல விலக வேண்டும். அதுக்காக நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இந்த ஃபஸ்ட்டு டே புத்தாண்டு அன்னைக்கு காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்திருக்க வேண்டும். 3:30 to 5 அதிகாலை, இதுதான் பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படின்னு சொல்கிறது. இந்த டைமில் நீங்கள் எழுந்திரிச்சிட்டு கிழக்கு அல்லது வடக்கு பார்த்தபடி பூஜை அறையில் அமர்ந்து கொண்டு உங்களுக்கு முன்னாடி ஒரு அகல் விளக்கில் தீபம் ஏற்றிக்கொள்ள வேண்டும். ஏற்றிக்கொண்டு ஒரு கிண்ணத்தில் நீங்கள் வெட்டி வேர் என்று சொல்லக்கூடிய அந்த வேரை போட வேண்டும். இந்த வெட்டி வேர் பேர் எந்த அளவுக்கு சிறப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெட்டி வேரை நாம் வெற்றி வேர் அப்படின்னு சொல்லலாம். அதாவது வெற்றி கொடுக்கும் வேர் வெட்டி வேர். எப்பேற்பட்ட காரிய தடையும் நீக்கும், எப்பேற்பட்ட தொழில் தடையும் நீக்கும், எப்பேற்பட்ட வியாபார தடையும் நீக்கும், உங்களுடைய வாழ்க்கையே அடியோடு மாற்றும் சக்தி இந்த வெட்டி வேருக்கு இருக்கு.
ஸோ அதனால் வெட்டி வேர் உங்களுக்கு தேவைப்படும். அந்த வெட்டி வேரை ஒரு கிண்ணத்தில் போட்டு வச்சுக்கோங்க. வெட்டி வேரை ஒரு கிண்ணத்தில் போட்டு வச்சுக்கோங்க. போட்டு வச்சுக்கிட்டு அந்த கிண்ணத்தில் கொஞ்சமாக பன்னீரை ஊற்றிக்கொள்ள வேண்டும். நம்ம சாதாரண தண்ணீர் ஊற்றுவதற்கு பதிலாக பன்னீரை ஊற்றிக்கொள்ள வேண்டும். வெட்டி வேர், பிறகு அதில் கொஞ்சமாக பன்னீர் விட்டுட்டு மூழ்கும் அளவுக்கு, அந்த வேர் மூழ்கும் அளவுக்கு பன்னீர் விட்டுட்டு அதில் கொஞ்சமாக பச்சை கற்பூரத்தை தூள் செய்து அதையும் போட்டு விட வேண்டும். இந்த கிண்ணம் அப்படியே இந்த நியூ இயர் அன்னைக்கு ஃபுல்லாக இருக்கட்டும். அருகில் விளக்கேற்றி வைங்க, தீபதூப ஆராதனை காட்டுங்க, கும்பிடுங்க, குலதெய்வத்தை மனசார நினைத்து வேண்டிக் கொள்ளுங்கள். உங்களுடைய கைக்கு பணம் வர வேண்டும், அதாவது இந்த கடனை அடைப்பதற்கு உண்டான அளவிலான பண வசதியை கொடுக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல மகாலட்சுமி தேவியை நீங்கள் மனதார வேண்டிக் கொள்ள வேண்டும். இப்படி நீங்கள் வேண்டிக்கிட்டு இந்த கிண்ணத்தில் இந்த வெட்டிவேர் வைத்து நாம் எத்தனை நாள் வச்சுக்கலான்னா அதிகபட்சமாக 48 நாள் வரைக்கும் கூட வச்சுக்கலாம். அது உங்களுடைய விருப்பம். எத்தனை நாள் தான் வச்சுக்கணும் அப்படிங்கிறதுல அதிகபட்சமாக நீங்கள் 48 நாள் வரைக்கும் கூட வச்சுக்கலாம். இப்படி வச்சுட்டு அந்த கிண்ணத்தில் ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு பிறகு இதை மாற்றணும்னு விரும்பும்போது அந்த கிண்ணத்தில் இருக்கிற வெட்டி வேர், பன்னீர் இதை பூச்செடிக்கு அடியில் நீங்கள் கொட்டி விடலாம். அவ்வளோதாங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளுங்க. இது இருக்க இருக்க இதை ஃபஸ்ட்டு டே செஞ்சு வைக்கிறீங்க, இது தொடர்ச்சியாக 48 நாள் உங்களுடைய வீட்டிலேயே இருக்க இருக்க இதிலிருந்து ஒரு மனம் வரும், வாசம். இந்த மனம் என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது எங்கெல்லாம் பரவுகிறதோ இந்த வெட்டிவேர், பன்னீர், பச்சைகள் புறம் இதிலிருந்து வெளிப்படக்கூடிய மனம் உங்களுடைய வீட்டில் எந்தெந்த இடங்களிலெல்லாம் பரவுகிறதோ அந்தந்த இடங்களெல்லாம் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்கள் அனைத்தும் நீங்கி உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடைப்பதை உங்களால் பார்க்க முடியும். அதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையே மாறும் அப்படிங்கிறதுல எந்த விதமான ஐயமுமே கிடையாது. ஆக்சுவலாக நீங்கள் உங்களோட தொழில் ஸ்தாபனங்களில் தொழில் நல்லா இருக்கும், தொழில் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வெட்டிவேர் மாலையை சுவாமிக்கு போட்டு நீங்கள் கும்பிட்டீங்க அப்படின்னு சொன்னால் தொழில் நல்லா வரும். வீட்டில் வெட்டிவேர் மாலை கட்டி சுவாமிக்கு போட்டு வச்சுருந்தீங்கன்னா வீட்டில் எதை தொட்டாலும் வெற்றி உண்டாகும். இந்த மாதிரி எல்லா விஷயத்திற்கும், எல்லா விதமான விஷயத்திற்கும் இந்த வெட்டிவேர் அப்படிங்கிறது பயனினை கொடுக்கக்கூடியது. கடன் பிரச்சனையை தீர்த்து அந்த கடனை அடைப்பதற்கு உண்டான தொகையை உங்களுடைய கையில் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய எளிமையான பரிகாரமாக இந்த பரிகாரம் விளங்கும். ஆண்கள் பெண்கள் இருபாலரும் இதனை செய்து பயனினை அடையலாம். இது முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சேமிப்பு எங்கு இருக்கிறதோ அங்கு கடன் இருக்காது.
அந்த சேமிப்பு அப்படிங்கிறது எப்படின்னா, ஆக்சுவலாக நீங்கள் நிறைய பேரை நாங்கள் பார்க்குறோம், பணம் நிறைய சம்பாதிப்பாங்க, லட்ச லட்சமாக சம்பாதிப்பாங்க. ஆனால் பணத்தை சேர்க்க மாட்டாங்க. இந்த மாதம் சம்பாதிப்பாங்க, இந்த மாதமே செலவழிப்பாங்க, கடன் வாங்குவாங்க. இது என்ன ஆகும்னா, லக்ஷ்மியை வந்து நமக்கு அது ஈர்த்து கொடுக்காது. லக்ஷ்மி தேவி நமக்கு ஈர்த்து வர வேண்டும், அவள் நம்மளுடைய விருப்பங்களை நிறைவேற்றி கொடுக்க வேண்டும் அப்படின்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா தாயை மகிழ்ச்சிப்படுத்தணும். தாய் எங்கே இருப்பா? சேமிப்பில் தான் இருப்பா. மகாலட்சுமி தேவி எங்கு இருப்பாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த இடத்தில் சேமிப்பு இருக்கிறதோ அங்குதான் மகாலட்சுமி இருப்பாள். சேமிப்பு இல்லாத இடத்தில் ஒருபோதும் தேவி மகாலட்சுமி இருக்கவே மாட்டாள். இது மிக முக்கியமான ஒரு விஷயம். ஸோ இந்த மகாலட்சுமி தேவியினுடைய அருள் கிடைக்குன்னா சேமிப்பு இருக்கணும். உண்டியில் சேமிக்கலாம். அதில் உண்டியில் சேமிச்சிங்கன்னா சொற்பத்தொகை தான் சேமிக்க முடியும். பேங்க் அதில் நீங்கள் சேமிக்கலாம். எவ்வளோ உங்களால் முடியுமோ அவ்வளோ சேமிங்க. ஒருபோதும் பணத்தை அனாவசியமாக செலவு செய்யாதீங்க. ஒவ்வொரு ரூபாயும் மதிப்பு பெற்றது. இதை நீங்கள் மறக்கவே கூடாது. நீங்கள் கொஞ்சம் வெளியே போய், நீங்கள் கொஞ்சம் தெருவுக்கு போய் மக்களை பாருங்கள், யாசகர்களை பாருங்கள், அவங்க படுற கஷ்டத்தை பாருங்கள். ஒரு 100 ரூபாய் தினம் கிடைக்காதா என்று ஏங்கக்கூடிய மக்கள் ஏராளமான பேர் இருக்காங்க. அந்த 100 ரூபாய்க்கே சக்தி இருக்கும் பொழுது நம்மளுக்கு அந்த 1000 ரூபாய் 100 ரூபாய் அசால்ட்டாக வருது அப்படிங்கும்போது நாம் அதை எப்படி பாதுகாக்கணுங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. பணத்தை யார் மதிக்கிறார்களோ பணம் அவர்களிடத்தை தங்கும். பணம் யாருக்கு சேரும்னா அந்த பணம் யாரை விரும்புகிறதோ அங்கே தான் சேரும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு பணத்தை சேமிங்க, சரியான முறையில் கையாளுங்க. பணத்தை சரியான முறையில் கையாண்டிங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு பணம் சேரும். இதுவும் இம்பார்ட்டண்டான பாயிண்ட்டு. அதே மாதிரி எந்த செலவையும் எழுதுங்கள், கையால் எழுதுங்கள். இன்றைக்கி வந்து நம்ம ஆன்லைன் பேமெண்ட் அப்படிங்கிற விஷயத்துக்கு வந்துட்டோம். நல்ல விஷயம், நான் ஆன்லைன் பேமெண்ட்டை வந்து வரவேற்கிறேன். ஆனால் அதை நாம் குறித்து வைக்கிறதில்ல, யாருமே குறித்து வைக்கிறதில்ல. இன்றைக்கி நம்மளுக்கு எவ்வளவு செலவு ஆயிருக்குங்கிறத யாருமே குறித்து வைக்கிறதில்ல. தயவு செஞ்சு குறித்து வைங்க, கையால் எழுதி குறித்து வைங்க. அப்போ எழுதும்போது தான் மூளைக்கு ஸ்ட்ரைக் ஆகும், நம்ம இதை செலவு பண்ணியிருக்கோம், இது வந்து நெக்ஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு நாம் எழுதும்போது தான் அது மூளைக்கு வந்து ஸ்ட்ரைக் ஆகும். ஸோ உங்களுக்கு என்ன தேவையோ என்ன செலவாச்சோ அப்படிங்கிறத நீங்கள் எழுதி வைங்க. ரெண்டாவது, ஒரு பொருளை நாம் வாங்க போகிறோம்னா உடனே வாங்காதீங்க. இதுவும் மிக முக்கியமானது. அந்த பொருளை வாங்குவதற்கு ஒரு 48 மணி நேரத்தை ஒதுக்குங்கள். 2 நாள் கழித்து அந்த பொருளை உங்களுக்கு தேவைன்னு மனசுப்பட்டால் அந்த பொருளை வாங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க, விட்டுடுங்க, வேண்டாம். ஸோ இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் கடைப்பிடிச்சிங்கன்னா பணமும் சேரும், கடன் சேரவே சேராது. எனவே கடன் உங்களுக்கு சேர வேண்டாம் என நினைத்தால் இந்த vetiver pariharamத்தையும் கூட சொன்ன இந்த சின்ன சின்ன டிப்ஸையும் பயன்படுத்துனீங்கனாவே போதுமானதாக இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவு பயன் தரக்கூடிய வகையில் உங்களுக்கு இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.